ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாட்டுக்கு அரிசியை ஊற போட்டிருக்கேன். புளியும் ஊற போட்டு கரைச்சி வச்சுட்டேன். அது கூட குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் மிக்ஸ் பண்ணால் எரியும் அப்படின்னா கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கெல்லாம் பழகுனதுனால அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு வெந்தயம் ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணியை அது கூட ஊற்றிடலாம். கொதி வந்தோடனே முருங்கைக்காவை போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். முருங்கைக்காவை போட்டு வதக்குனா வேகாத மாதிரி இருக்குங்கிறதுனால நான் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முருங்கைக்காவை இப்போ போட்டுடலாம். ஒரு கொதி வந்தோடனே மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். இதுக்கு தேங்காய் அரைச்சி எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. இந்த முருங்கைக்காய் வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். விசில் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதை கொதிக்க வச்சுக்கலாம். இது தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், நல்லா திக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும். திக்காக இருந்ததுன்னா அடுத்த நாளும் சாதத்தில் கிளறி ஒரு சிப்ஸ் வச்சு சாப்பிட்டோம்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் வச்சுருந்தேன். இதுக்கிடையில் இறால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து இன்றைக்கி குக்கர்லேயே வேக வச்சிடலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் ரெடி பண்ணிட்டேன். இடையிலையே சாதம் ஊற வச்சுருந்தால அதையும் சாதமும் வச்சுட்டேன். இறால் கூட மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தண்ணி, தயிர் விட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குக்கரில் வச்சா சீக்கிரமும் வெந்துடும். 4 விசில் விட்டு எடுத்தோன்னே இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தண்ணியெல்லாம் சுண்டி அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இடையில சாதமும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அதை மாற்றியாச்சு. தண்ணி சுண்டினோன்னே நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கே இது தொட்டுக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இது சின்ன இறாலாக இருந்ததுனால ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக நம்மளுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் இதுதான் எங்களுக்கு. Thank you, thanks for வாட்சிங்.